இறந்தவர்களுக்கு போய் சேரும் நன்மையை தடுக்கும் நவீன துல்வஹாபிகள் போலி தௌஹீத்வாதிகளே.
விளக்க உரை மௌலானா மௌலவி அல்லாமா அபுத்தலாயில் அல் ஹாஃபித் doctor M Shaikh Abdullah Jamali MA PhD.
Maulavi Abdur Rahman Rahmani.
மா, மையத்து வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன், பாத்துக்கோ. ஆ சரிங்க மம்மி. அது என்ன கையில வச்சிருக்கீங்க? குரான்மா, 3 யாசின் ஓதணும்ல மையத்து வீட்டுல. அதான். மையத்து வீட்டுல யாசின் யார் ஓத சொன்னது? ஏன் யார் சொல்லணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா இறந்தப்ப யாசின் ஓதுனாங்களா? இல்ல சிறு வயதிலேயே இறந்த மகன் இப்ராஹிம்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாசின் ஓதுனாங்களா? இல்ல அவங்க அருமை மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா இறந்தப்ப யாசின் ஓதுனாங்க? இல்லையே. இல்லம்மா, ஓதுனா நன்மை தானே. யாருக்கு நன்மை? இன்னும் நீங்க ஓத போற யாசின் அத்தியாயத்திலேயே இறைவன் சொல்றான், இந்த குர்ஆன் உயிரோடு இருப்பவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிப்பதற்காகவே அருளப்பட்டதுன்னு.
இன்னும் நாம் முஃமின்களுக்கு ரஹ்மத்தாகவும் அருமருந்தாகவும் உள்ளவற்றையே குரானில் படிப்படியாக இறக்கி வைத்தோம். ஆனால் அக்கிரமக்காரர்களுக்கோ இழப்பைத் தவிர வேறெதையும் இது அதிகமாக்குவதில்லை. அல் குரான் 17:82.
ஏமா, அப்ப இந்த திருக்குரான் வசனத்தை மறுக்கிறியாமா?
இறந்தவருக்காக குர்ஆன் ஓதுவது அந்த நபருக்கு பயனளிக்குமா? ஆதாரம் உள்ளதா? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்தபோது சஹாபாக்கள் குர்ஆன் ஓதினார்களா?
ஹைர், முக்கியமான ஒரு கேள்வி, அடிக்கடி நமக்கு வர ஒரு கேள்விதான், இறந்தவர்களுக்கு குர்ஆன் ஓதலாமா? இறந்தவர்களுக்கு நம்ம குர்ஆன் ஓதலாமா என்ற கேள்வி. இப்போ இன்னும் ஒரு ஹதீஸை சொல்லுவாங்க, என்னென்றால் இக்ரஉ அலா மௌத்தாக்கும் யாசீன், மௌத்தானவர்களுக்கு நீங்கள் யாசீனை ஓதுங்கன்னு சொல்லி ஒரு ஹதீஸ் சொல்லுவாங்க. அந்த ஹதீஸ் பலவீனமான ஹதீஸ். குறிப்பாக சொல்றதா இருந்தால் யாசீன் சூரா சம்பந்தமாக வரக்கூடிய ஒரு ஹதீஸுமே சஹீஹான ஹதீஸ் கிடையாது. எந்த ஒரு ஹதீஸுமே யாசீனுடைய சிறப்பு சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீஸ் சஹீஹான ஹதீஸ் கிடையாது. யாசீனுடைய சிறப்பு சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீஸ் சஹீஹான ஹதீஸ் கிடையாது. அப்படி இருந்திருந்தால் அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் அன்பு மனைவி கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா செஞ்சிருப்பாங்க, அதே மாதிரி சஹாபாக்கள் செஞ்சிருப்பாங்க. எந்த ஒரு ஆதாரபூர்வமான செய்தியும் கிடையாது. ரசூல்லா மரணிச்சவர்களுக்காக குர்ஆன் ஓதுனாங்கன்ற செய்தி கிடையாது. அதே மாதிரி சஹாபாக்கள் ஓதுனதாக எந்த செய்தியும் கிடையாது.
நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இக்ரவு யாசின் அலா மௌத்தாக்கும், உங்களில் மரணித்தோருக்கு யாசின் சூராவை ஓதுங்கள். அபூதாவுதிலே, இப்னு மாஜாவிலே, அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அதுபோல் ஏன் உணவாக்கி போடுறோம்? அதற்கு காரணம் இருக்கிறது. சஅது இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து, யார சொல்லலாம், நான் வெளியூர் போயிருந்தேன், என் தாயார் வஃபாத் ஆயிட்டாங்க அந்த நேரத்தில், இப்போ என் தாயாருக்கு நான் தர்மம் செய்ய நினைக்கிறேன், அந்த தர்மத்தின் நன்மை என் தாய்க்கு போய் சேருமா? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தர்மம் செய்யுங்கள், அது உங்கள் தாய்க்கு போய் சேரும். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ்.
அப்போ தர்மம் என்கிறது உயர் காசாக கொடுக்கலாம், ட்ரெஸ்ஸாகவும் கொடுக்கலாம், உணவாக கொடுக்கலாம். உணவு தான் உயர்ந்தது. தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். அதனால தான் நம்ம சமைச்சு கொடுக்குறோம், சாப்பாடு கொடுக்குறோம், யாசின் ஓதுறோம், துவா ஓதுறேன். அல்லாஹ் குர்ஆன் சொல்லி தந்தான், ரப்பனா ஃபிர் லனா வலி இஹ்வானின அல்லதீன சபகூனா பில் ஈமான். நீங்கள் துவா செய்யுங்க அப்படின்னு ஒரு துவா கற்றுத்தர்றான் இறைவன். இறைவனை எங்களையும் மன்னிப்பாயாக, ஈமானோடு எங்களுக்கு முன்பு சென்று விட்டார்களே எங்கள் சகோதரர்கள், அவர்களையும் மன்னிப்பாயாக. ஒரு துவாவை சொல்லி தர்றான் நாங்கள் இறந்து போனவங்களுக்கான துவா செய்ய சொல்லி. அப்போ பாருங்க, யாசின் ஹதீஸில் வந்தது தான், சோறாய்க்கு போடுறது ஹதீஸில் வந்தது தான், துவா செய்கிறது குர்ஆனில் வந்தது தான். இதுதானங்க செய்கிறோம். இப்போ இங்கே எங்கே பிதத் ஆகி போச்சு, எல்லாம் சுன்னத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சுன்னத்துக்கு பேரா பிதத்து. சில பேர் 3ல் ஓதுறியில என்ன ஆதாரம், 7ல் ஓதுறிய என்ன ஆதாரம், 40ல் ஓதுற என்ன ஆதாரம், 3க்கு என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்டாங்க. 3ல் தான் ஓதணும்னு நாங்கள் சொன்னால் தான் 3க்கு என்ன ஆதாரம்னு கேட்கணும். 7ல் தான் ஓதணும் அப்படின்னு நாங்கள் சொன்னால் தான் 7க்கு என்ன ஆதாரம் கேட்கணும். நாங்கள் அப்படி சொல்லவே இல்லையே. 3க்கு என்ன ஆதாரம்னு ஒரு ஆள் கேட்டார், நீ 2ல் ஓது அப்படின்ட்டாச்சு. இல்லை 2ல் ஓத மாட்டேன், 4ல் ஓது, 3ல் நீ ஓதாத, நாங்கள் 3ல் ஓதிக்கணும். ஏன் எப்போ 7க்கு என்ன ஆதாரம், நீ 8ல் ஓது. 40க்கு என்ன ஆதாரம், 41ல் ஓது. இல்லை மாட்டேன், 39ல் ஓது, 45ல் ஓது. ஏங்க ஓதணுங்க, நம்ம முன்னோர்களுக்கு ஓதணுங்க. அவங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம எதாவது செய்ய மாட்டோமான்ட்டு. இப்போ போய் நம்ம தத்துவம் பேசிக்கிட்டு அவங்க வேணான்ட்டாங்க, இவங்க வேணான்ட்டாங்க, இதெல்லாம் விட்டுட்டோன்னு வச்சுக்கிறோங்க, ஃபாத்தியா விட்டுருக்கோன்னு வச்சுக்கிறோங்க. கபரிலே இருந்து சிரமப்படுவது நம்மை ஈண்டெடுத்த தாய், நம்மை ஈண்டெடுத்த தந்தை, நம்முடைய முன்னோர்கள். இவங்க சொல்லிப்படி இவங்க போயிடுவாங்க, கபரில் கஷ்டப்படுறது நம்முடைய முன்னோர்கள். யோசிச்சு பாருங்க, எந்த நாள்லையும் செய்யட்டும், 3 நம்ம செய்து வச்சுக்கிட்டே தான், அப்படியெல்லாம் கிடையாது. இப்போ இன்றைய தினம் ஒரு நிகழ்ச்சி வச்சோம், முஸ்லீம் லீக் கமிட்டியில் இன்றைக்கி ஒரு நிகழ்ச்சி வச்சுருக்கிறோம். ஒரு ஆள் கேட்டார், இன்னைக்கு வைப்பதற்கு என்ன ஆதாரம் அப்படின்ட்டா, எங்கள் வசதி நாங்கள் வச்சுக்கிட்டோம் இன்றைக்கி, அவ்வளோதான். இந்த அன்னைக்கு தான் செய்யணும், நாளைக்கு தான் செய்யக்கூடாதுன்னு சொன்னால் தான் ஆதாரம் கேட்கணும். எப்போதும் செய்யலாம். இன்றைக்கி நாங்கள் திருமண டேட்டு முடிவு பண்ணுறோம், நம்ம வசதிக்கு பண்ணுறோம், அவ்வளோதான். அதனால் இதையெல்லாம் நம்முடைய முன்னோர்களுக்காக அவர் சொல்லுகிறார். இப்போ அதே போல் பாருங்கள், இந்த சாப்பாடு வைப்பாங்க, அதுக்கு துவா ஓதுவாங்க. சில பேர் துவா ஓத வேண்டியதுதான், அது என்னங்க துவா ஒரு இடத்துல பழத்தை வச்சுக்கிட்டு ஓதுறீங்க, அது ஓதுறீங்க அப்படிம்பாங்க. அதில் பரக்கத்து இருக்கிறது அல்லவா? துவா ஓதுனால் பரக்கத்து இறங்குது. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரக்கத்திற்காக துவா ஓதி கொடுத்தார்களே, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு உங்களுக்கு பேரிச்சம்பழம், அந்த பேரிச்சம்பழத்தை அவங்க பையில வச்சுருந்தாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி கொடுத்தாங்க, சொன்னாங்க, உங்கள் பையில வச்சுக்கிறேங்க, எப்போ தேவையோ கையை விடுங்க, எடுங்க, சாப்பிடுங்க. ஆனால் ஒரு நிபந்தனை, பையை பிரிச்சிடக்கூடாது. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அந்த பழங்களை நான் பையில வச்சு என் இடுப்பிலேயே கட்டி வச்சிருந்தேன், எப்போ தேவையோ கையை விடுவேன், எடுப்பேன், சாப்பிடுவேன், மற்றவங்களும் கொடுப்பேன். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதானாங்கல்ல, அப்பொழுது ஏற்பட்ட அமளி துமளியிலே என்னுடைய இடுப்பிலே இருந்த அந்த கயிறு அருந்து காணாமல் போய்விட்டது, பை காணாமல் போச்சு.
திருமிதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இப்படி எல்லாமே குர்ஆன் ஹதீஸ் அடிப்படை அமைந்தது தான் நம்ம முன்னோர்கள் சொல்லி தந்தார்கள். ஆனால் நம்ம முன்னோர்கள்லாம் ஆதாரம் என்னன்னு கேட்கல. ஆலிம்சா முறை சொன்னாங்க, சரி ஆலிம்சா, சரியா சரி அப்படி போனாங்க. இப்பொழுதுதான் ஆதாரம் கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். அதனால தான் ஆதாரத்தை கொடுக்குறோம். ஆக நாம் செய்கின்ற எல்லா காரியங்களுக்கும் அது ஆதாரம் இருக்கிறது என்பதை நம்ம நினைவில் வைக்கணும்.
அதாவது ஈசாலு சவாப் என்று சொன்னால் மரணித்தவர்களுக்காக நன்மையை சேர்ப்பித்தல் என்பது பொருள். இந்த காரியத்தை நாம் செய்கிறோம். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை அனுமதிக்கிறார்கள் என்று நாம் செய்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மரணித்தவர்களுக்காக நீங்கள் சூரத்துல் யாசீன் ஓதுங்கள் என்றார்கள். இந்த ஹதீஸ் அபூதாவூதில் 3121வது ஹதீஸாக பதிவிடப்படுகிறது. இப்னு மாஜாவில் 1448வது ஹதீஸாக பதிவிடப்படுகிறது. இன்ன பிற ஹதீஸ் கிரந்தங்களிலும் இந்த ஹதீஸ் பதிவிடப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இக்ரஉ யாசீன் அலா மௌதாக்கும், உங்களில் மரணித்தவர்களுக்காக சூரத்துல் யாசீனை ஓதுங்கள். இன்னைக்கு நாம பொதுவாக மரணித்த நல்லோர்களுக்காக ஓதுறதே சூரத்துல் யாசீன் தானே. ஒரு பெரிய வலிமார்களினுடைய ஒரு பெரிய வலியுல்லாவின் மக்பராவுக்கு சென்றாலும் கூட அங்கு நாம் சென்று யாசீன் தான் ஓதுவோம். கணியத்திற்குரிய நல்லோர்களை, யாசீன் என்றல்ல, குர்ஆனிலிருந்து நாம் எதை ஓதினாலும் இறந்தவர்களுக்காக குர்ஆன் ஓதுகிறோம் என்பதுதான் பொருள். யாசீன் ஓதுறீங்க அப்படிங்கிறதல்ல, யாசீன் ஓதுனாலும் யாசீனும் குர்ஆனில் உள்ளது தானே. நமக்கு தலைப்பு என்ன? இறந்தவர்களுக்காக குர்ஆன் ஓதலாமா? ஓதலாம். என்ன ஆதாரம்? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மரணித்தவர்களுக்காக சூரத்துல் யாசீன் ஓதுங்கள். யாசீன் தானே ஓத சொன்னாங்க, குர்ஆனையா ஓத சொன்னாங்க? கேட்கக்கூடாது. குர்ஆனிலிருந்து ஒரு ஆயத்தை ஓதினாலும் அவர் குர்ஆன் ஓதினார் என்றுதான் பார்க்கப்படுவார். யாசீன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் சொன்னாங்க அப்படின்னா, அது கல்புல் குர்ஆன், யாசீன் குர்ஆனினுடைய இதயம் என்றார்கள். ஒவ்வொரு மோமினுடைய இதயத்திலும் அந்த சூரா இருக்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரியப்பட்டாங்க. அப்ப யாசீன் என்பது ஒரு முக்கியமான ஒரு சூரா, குர்ஆனின் இதயம் என்று சிறப்பித்து கூறுகிறார்கள். அதனால ஒரு மனிதர் மரணித்தவர்களுக்காக சூரத்துல் யாசீன் ஓதலாம். அதே போல ஒரு கடை திறப்பு, ஒரு வீடு திறப்பு, அல்லது தினந்தோறும் சுபுஹ் தொழுகைக்கு பிறகு எவர் யாசீன் ஓதுகிறாரோ அன்றைய தேவைகள் நிறைவேற்றப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தர்றாங்களே. இங்க நாம விளங்க வேண்டிய விஷயம், மரணித்தவர்களுக்காக குர்ஆன் ஓதலாமா? ஓதலாம், பெருமானார் சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களில் ஒருவர் மரணித்து விட்டால், அந்த மையத்தை நீங்கள் வைத்துக் கொண்டிருக்காதீர்கள், அதை விரைவாக கொண்டு செல்லுங்கள், கபருக்கு விரைந்து சென்று அடக்கம் செய்து விடுங்கள். அடக்கம் செய்ததற்கு பிறகு தலைப்பக்கமாக வந்து சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுங்கள், கால் பக்கமாக வந்து சூரத்துல் பக்கராவினுடைய கடைசி பகுதியை ஓதுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த ஹதீஸ் தபரானியில் 13613வது ஹதீஸாக பதிவிடப்படுகிறது. பைஹக்கியிலும் இந்த ஹதீஸ் அது இடம்பெற்றிருக்கிறது.